இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பரில் இந்திய நாடாளுமன்றத்தில் குடியுரிமை திருத்தச் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் மற்றும் பாகிஸ்தானில் இருந்து இந்தியாவுக்கு புலம்பெயர்ந்த இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், பார்சிகள், கிறிஸ்தவர்கள் ஆகிய சிறுபான்மை பிரிவைச் சேர்ந்தவர்களுக்கு குடியுரிமையை எளிதாக்க ஏற்கனவே இருந்த சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்படி பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளில் மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதிக்கு முன் இந்தியாவில் தஞ்சமடைந்த இந்து, சீக்கிய, சமண, புத்த, பார்சி, கிறிஸ்துவ சமூகங்களைச் சேர்ந்த சிறுபான்மையினருக்கு குடியுரிமை கிடைக்கும். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவரின் ஒப்புதலும் பெறப்பட்டது. நிறைவேற்றப்பட்டு நான்கு ஆண்டுகளுக்குப் பிறகு கடந்த மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி இந்த சட்டம் இந்தியா முழுவதும் நடைமுறைக்கு வந்தது. இந்த சட்டத்தின் கீழ் குடியுரிமை வழங்குவதற்காக மக்கள் தொகை கணக்கெடுப்பு இயக்குநரின் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. மேலும் ஆன்லைனில் சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்களையும் விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட்ட ஆவணங்களையும் அந்தந்த பகுதி உயர் அதிகாரிகளால் சமர்ப்பிக்கப்பட்டு பிரமாண சான்றிதழ் வழங்கப்பட்டது. புதிய குடியுரிமை திருத்தச் சட்டத்தின்படி குடியுரிமை கேட்டு இதுவரை இருபத்தைந்தாயிரம் விண்ணப்பங்கள் வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் குடியுரிமை திருத்தச் சட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக பதினான்கு பேருக்கு குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது என மத்திய உள்துறை அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. அண்டை நாடுகளில் இருந்து இந்தியாவுக்கு குடிபெயர்ந்த சீக்கியர்கள், இந்துக்கள் உள்ளிட்ட பதினான்கு பேருக்கு மத்திய உள்துறை செயலாளர் அஜய்குமார் பல்லா இந்திய குடியுரிமைக்கான ஆணையை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் புலனாய்வு பிரிவின் இயக்குநர் தபன்குமார் தேகா மற்றும் இந்திய பதிவாளர் ஜெனரல் மிருத்யுஞ்சய் குமார் நாராயண் ஆகியோர் கலந்து கொண்டனர். குடியுரிமை பெற்றவர்களில் பெரும்பாலானோர் பாகிஸ்தானை சேர்ந்த இந்துக்கள் என்று கூறப்படுகிறது.